கோவையில் கந்த சஷ்டி விழாவின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் நாட்டிய நாடகம். திருச்செந்தூரில் நடைபெறும் கந்த சஷ்டி குறித்து பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதோடு இதனை உலகறிய செய்யும் முயற்சியாக கோவை குமரகுரு கல்லூரியில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி நாட்டிய நாடக நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படும் முருகப்பெருமானின் இரண்டாம் படைவீடு என்று அழைக்கப்படும் திருச்செந்தூர் முருகன் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் கந்த சஷ்டி பெருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த நிலையில் கந்த சஷ்டி பெருவிழாவின் முக்கியத்துவத்தை உலகறிய செய்ய கோவையில் இயங்கி வரும் பக்தி நாட்டிய நிகேதன் பள்ளி சார்பில் நாட்டிய நாடகம் நடத்தப்பட உள்ளது. திருச்செந்தூர் என்னும் பெயரில் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்லூரியில் இந்த குழு நாட்டிய நாடகம் வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறுகிறது. இதில் நாட்டிய பள்ளி இயக்குனர் கருணாசாகரி மற்றும் ஆறு பேர் கொண்ட குழுவினர் இரண்டாம் நூற்றாண்டு முதல் இருபத்தி ஓராம் நூற்றாண்டு வரை உள்ள பதினாலு காவியங்களில் முருகன் குறித்த பாடல்களை தேர்வு செய்து அதனை நாட்டிய நாடகமாக அரங்கேற்ற உள்ளனர். இது குறித்து கருணாசாகரி கூறியதாவது: முருகனின் கந்தசஷ்டி பெருவிழாவை உலகறிய செய்யும் வகையில் திருச்செந்தூர் எனும் குழு நடனத்தை வடிவமைத்துள்ளோம். இந்த நடனத்தை உலகறிய செய்யும் முயற்சியாக மலேசியா, சிங்கப்பூர், கனடா, வட அமெரிக்கா போன்ற பகுதிகளில் இந்த குழு நடனத்தை அரங்கேற்ற உள்ளோம். இதற்காக நிதி திரட்டும் வகையில் கோவையில் இந்த நாட்டிய நாடக நிகழ்ச்சி இருபத்தி ஆறாம் தேதி நடத்தப்படுகிறது. இதில் ஏழு புகழ்மிக்க இசைக்கலைஞர்கள் மற்றும் பதினான்குக்கும் மேற்பட்ட இசைக்கருவிகளை கொண்டு இசை நிகழ்ச்சி நடத்தப்பட உள்ளது. உலகெங்கும் உள்ள முருக பக்தர்களை பக்தி என்னும் ஒரே நேர்கோட்டில் நிறுத்த வேண்டும் என்று இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள உள்ளோம். இதற்காக நிதி திரட்டும் வகையில் கோவையில் இந்த நாட்டிய நாடக நிகழ்ச்சி இருபத்தி ஆறாம் தேதி நடத்தப்படுகிறது. இதில் ஏழு புகழ்மிக்க இசைக்கலைஞர்கள் மற்றும் பதினான்கிற்கும் மேற்பட்ட இசைக்கருவிகளை கொண்டு இசை நிகழ்ச்சி நடத்தப்பட உள்ளது. உலகெங்கும் உள்ள முருக பக்தர்களை பக்தி என்னும் ஒரே நேர்கோட்டில் நிறுத்த வேண்டும் என்று இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள உள்ளோம். இந்த நாட்டிய நாடக நிகழ்ச்சிக்கு ரூபாய் இரண்டாயிரம், ரூபாய் ஆயிரம், ரூபாய் ஐநூறு மற்றும் ரூபாய் நானூறு என நுழைவு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்று இவ்வாறு அவர் கூறினார்.
வணக்கம், என் பேர் கருணாசாகரி. நான் ஒரு நடன கலைஞர். ஒரு ரெண்டு வருஷமாக திருச்செந்தூருங்கிற இந்த நாட்டிய நாடகத்தை அதோட கந்த சஷ்டியோட தத்துவ நுண்மைகள் தெரிகிற மாதிரி ஒரு நாட்டிய நாடகம் அமைச்சிருக்கோம். இதில் ஒரு ஏழு ரொம்ப சிறந்த பரதநாட்டிய கலைஞர்கள் இருக்காங்க. அண்ட் மியூசிக்கும் ரொம்ப ஒரு புதுமையான மியூசிக்கோட நாதஸ்வரம், தவில், மிருதங்கம், வயலின் இந்த நாலு இசைக்கருவிகளும் மேலே ஒரு பதினாலு ஃபோக் இசைக்கருவிகளும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு நாட்டிய நாடகத்தை ஒரு அஞ்சு காண்டினென்ட்க்கு எடுத்துகிட்டு போகணுங்கிற ஒரு ஆவல் இருக்குது. முருகன் உணர்வு வேர்ல்ட் டூர்னு இதை காமி சொல்கிறோம். முருகன் உணர்வுங்கிறது தேசங்களுக்கு அப்பாற்பட்டு பல இடம் இடங்கள்ல இருக்குது. அதனால் இது எங்கெல்லாம் அந்த மாதிரி முருகன் உணர்வு இருக்கோ அந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிறதோட முதல் படி இந்த ஃபண்ட்ரேசர். இந்த fundraiser concert Kumaraguru college of technology சரவணம்பட்டியில் நடக்குது twenty sixth February. Book my ஷோவில் டிக்கெட்ஸ் இருக்குது, ஆனால் ஸ்பாட் புக்கிங்கும் அவைலபிள். ஸ்டூடெண்ட்ஸ் வந்தால் ஸ்டூடெண்ட் டிஸ்கவுண்ட்ஸும் கொடுக்க முடியும். Thank you so much.